வணக்கம். TRB யை பொறுத்த வரைக்கும் தமிழ் Compulsory அப்படின்னு சொல்லிட்டாங்க. தமிழ் நம்ம படிச்சே தான் தீரணும், வேறு வழியே கிடையாது. கால்ஃபரே இன்னும் பண்ணல, நம்ம மெதுவாக கால்ஃபர் பண்ண பின்னாடி படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி படிக்காமல் விட்றாதீங்க. ஏன்னா எல்லாம் படிக்கிறவங்க படிச்சுட்டே தான் இருக்கிறாங்க எப்பயுமே. தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம இப்பயே முடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மெயின் சப்ஜெக்ட் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். அதுக்காக தான் தமிழை நீங்கள் Compulsory முடிச்சிடுங்க. தமிழ் Compulsory அதை பாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய மெயின் சப்ஜெக்ட் பேப்பரையே திருத்துவாங்க. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம 10th standard புக்கை நம்ம தரவு பண்ணிட்டோம்னாவே நம்ம பாஸ் ஆகிடலாம். ஏன்னா பாஸ் பண்ணால் போதும் தமிழில். அதனால 10th standard புக்கை நம்ம ஃபுல் தரவு பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வீடியோவில் அன்னை மொழியை பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர் சம்பந்தமான அந்த கவிதை பேழையை நம்ம பார்த்தோம். அதனோட மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் ரெண்டாவது வீடியோவில் பார்த்தோம். மூணாவது வீடியோவில் உரைநடை உலகம் தமிழ் சொல் வளம் தேவநேய பாவாணர் அது சம்பந்தமாக அந்த தாவரத்தினுடைய அடி வகை மட்டும் பார்த்தோம். அவ்வளோதான் நம்ம பார்த்துருக்குறோம் அந்த பாடத்தில். இந்த ஒரு பாடமே ஒரு 3-4 லெசனாக போகும். இந்த பாடத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்த்த அந்த தாவரத்தின் அடிவகை, அப்புறம் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் அவரோட அந்த ஆசிரியர் குறிப்பு அது மட்டும் பார்த்துருக்குறோம். அது மூணாவது வீடியோ. அது சம்பந்தமான மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் ஒரு 20 20 தான் இருக்குது. இதுக்கு மேலே இதில் கேட்கறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அந்த 20ம் கொடுத்துட்டோம். இப்போ இந்த வீடியோவில் நீங்கள் அதை பார்த்துட்டோம் அப்படின்னா இந்த பாடத்தோட கண்டினியூஷன் அடுத்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இந்த 20 மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினும் நீங்கள் நல்லா தரவு பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியம், தியரியாக படிக்காமல் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் எப்பயுமே படிக்காதீங்க. பல முறை சொல்லியாச்சு, எல்லா வீடியோவிலும் நான் சொல்லிட்டே வரேன். நீங்கள் தியரியாக நல்லா தரவாக படித்து முடிச்சிடுங்க. அப்புறமா மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பாருங்கள். எடுத்தோடனே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா அது எக்ஸாமுக்கு போனால் ஞாபகத்துக்கு வராது. ஏன்னா நம்ம தியரியாக போட்ட வீடியோவுடைய வியூஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆனால் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் அந்த வீடியோவுடைய வியூஸ் அதிகமாக இருக்குது. இது தவறான அணுகுமுறை. ஏன் அப்படின்னா நம்ம தியரியாக பார்த்துட்டு தான் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பார்க்கணும். அதனால் நீங்கள் தியரி வீடியோ பார்க்கலனா கூட பரவாயில்ல, உங்ககிட்ட 10th standard book இருந்தால் அதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நல்லா தரவாக 10th standard book கூட படிச்சுக்கோங்க நல்லா. அப்புறம் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கக்கூடிய அந்த வீடியோவை பாருங்கள், ஒன்றும் தவறு கிடையாது. ஸோ அந்த மாதிரி பார்க்குறவங்க கூட சில பேர் இருக்கலாம். அதனால மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கக்கூடிய அந்த வீடியோவுடைய வியூஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் தியரியாக படிச்சுட்டு அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் MCQ question இருக்கக்கூடிய இந்த அப்ஜெக்டிவ் டைப் இருக்கக்கூடிய அந்த வீடியோவை பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். 20 20 மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. 1. நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யார்? ஆ. பாரதியார், ஆ. பாரதிதாசன், இ. பெருஞ்சித்திரனார், இ. தேவநேய பாவாணர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ. பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்னு சொல்லி பாரதியார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த IYAL 1 அந்த உரைநடை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் லைனே இதுதான் இருக்கும். நாடும் மொழியும் நமதிரு கண்கள், பாரதியார். மனப்பாடம் பண்ணிக்கோங்க. 2. மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் யார்? ஆ. கா. அப்பாதுரை, ஆ. தேவநேய பாவாணர், இ. இளங்குமரனார், இ. பாவலரேறு பெருஞ்சித்திரனார்.
பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து ஆ தேவநேய பாவாணர். மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். பாடமே அதுதான், அவர் எழுதின அந்த பாடம் தான் மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். இது அடிக்கடி டிஎன்பிஎஸ்சியில் கேட்கக்கூடிய கொஸ்டின். 3. தேவநேய பாவாணரின் தமிழ் சொல் வளம் என்னும் கட்டுரை கீழ்கண்ட எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? தமிழ் சொல் வளம் அப்படின்ற அந்த பாடம் அதான் நமக்கு ஃபஸ்ட்டு பாடமாக வச்சுருக்கிறாங்க 10th standard புக்கில். ஸோ அது வந்து எந்த கட்டுரையிலேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ சொல்லாய்வு கட்டுரைகள், ஆ தமிழிசை இயக்கம், இ திருக்குறள் தமிழ் மரபுரை, இ ஆய்வியல் நெறிமுறைகள். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ சொல்லாய்வு கட்டுரைகள். தேவநாய பாவாணரனுடைய சொல்லாய்வு கட்டுரைகள் அப்படின்ற அந்த நூலிலிருந்து தமிழ் சொல் வளம் அப்படின்ற இந்த கட்டுரையை எடுத்திருக்காங்க. அதுதான் இங்கே 10th standard புக்கில் நமக்கு தமிழில் முதல் பாடமாக கொடுத்துருக்குறாங்க. 4. கீழ்கண்டவர்களுள் செந்தமிழ் சொற்பிறப்பியல், அகரமுதலி திட்ட இயக்குனர் ஆகியவற்றில் பணியாற்றியவர் யார்? ஆ மொழிஞாயிறு தேவநேய பாவாணர், ஆ பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார், இ தவத்திரு ஈரா இளங்குமரனார், ஈ பாவலரேறு பெருஞ்சித்திரனார். நமக்கு ஆன்சர் தெரியும், ஆ மொழிஞாயிறு தேவநேய பாவாணர். அவர் தான் வந்து செந்தமிழ் சொற்பிறப்பியல், அப்புறம் அகர முதலி திட்ட இயக்குனராக இருந்திருக்கிறாரு. ஸோ இந்த பாடம் அவர் பற்றின்றதுனால நமக்கு அவர் தான் ஆன்சர் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். நமக்கு எல்லா பாடமும் படித்து முடிச்சிட்ட பின்னாடி கண்டிப்பாக இதில் யார் அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் ஏதாவது லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. செந்தமிழ் சொற்பிறப்பியல், அகர முதலி திட்ட இயக்குனர், அதையும் இந்த மொழி ஞாயிறு தேவநாய பாவாணர் அவரையும் லிங்க் பண்ணி ஏதாவது ஒன்று எழுதி வச்சு படிச்சுக்கோங்க. இதெல்லாமே நோட் போட்டு எழுதிட்டு வாங்க, அப்படியே மொத்தமாக பார்க்காதீங்க. ஒரு நோட்டு போட்டு லைனாக மொதல் பாடத்துலேருந்து மொதல் வீடியோலேருந்து இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நோட்டு போட்டு எழுதிட்டு வாங்க, மறந்துடாதீங்க. இதையும் அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. தேவநாய பாவாணர் மொழி ஞாயிறு, கா அப்பாதுரையார் பார்த்தீங்கன்னா பன்மொழி புலவர், ஈரா இளங்குமரனார் பார்த்தீங்கன்னா தவத்திரு, பெருஞ்சித்திரனார் பாவலரேறு. ஸோ அப்படியே கேட்பாங்க. மொழி ஞாயிறு என அழைக்கப்படுபவர் தேவநாய பாவாணர், பன்மொழி புலவர் என அழைக்கப்படுபவர் யார்? கா அப்பாதுரையார். தவத்திரு என அழைக்கப்படுபவர் யார்? ஈரா இளங்குமரனார். பாவலரேறு என அழைக்கப்படுபவர் பெருஞ்சித்திரனார். 5. உலகத் தமிழ் கழகத்தை நிறுவி அதன் தலைவராக இருந்தவர் யார்? ஆ கா அப்பாதுரையார், ஆ தேவநேய பாவாணர், இ இளங்குமரனார், இ பெருஞ்சித்திரனார்.
நமக்கு தெரியும், உலக தமிழ் கழகத்தை நிறுவியவர் வந்து தேவநாய பாவாணர் தான். இந்த பாடம் அவர் சம்மந்தமானது தான். அதனால் அவர் பற்றி தான் கேள்வி நிறைய இருக்கும். அதனால் கொஸ்டின் ஈஸி அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நமக்கு எக்ஸாம் போனால் தான் கொஸ்டின் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா யாருன்னு தெரியாது, இதில் இருக்கிறவங்க யாருன்னு நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னா இதில் இருக்கிறவங்க எல்லாரையும் பற்றியுமே இந்த பாடத்தில் நம்ம படிக்க போகிறோம். அதனால் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். இப்போதைக்கு உலக தமிழ் கழகத்தை நிறுவியவர் தேவநாய பாவாணர் அப்படின்றது லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க, நோட்டில் எழுதிட்டு வாங்க. 6. திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்னும் நூலை எழுதியவர் யார்? ஆ. தேவநாய பாவாணர், ஆ. ஜியு போப், இ. ஈரா இளங்குமரனார், இ. கால்டுவெல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா கால்டுவெல். இ. கால்டுவெல் அவர் தான் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் அப்படின்ற நூலை எழுதியிருக்கிறாரு. அவர் வந்து தமிழை பற்றி சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு. அடுத்தடுத்த இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். மூணாவது வீடியோவில் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம் கால்டுவெல் என்னென்ன சொன்னார் அப்படின்றத, அதை பார்த்துக்கோங்க. இதுலேயும் கொஸ்டின் வருது கால்டுவெல் சொன்னதை பற்றி. 7. தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது தமிழில் உள்ள ஒரு பொருட் பலச்சொல் வரிசைகள் அவற்றில் இல்லா குறை எந்த தமிழ் அறிஞர்களுக்கும் மிக தெளிவாக தோன்றும் என்று கூறியவர் யார்? அதாவது தமிழ் அல்லாத பிற திராவிட மொழிகளின் அகராதிகளை ஆராயும் போது, அதாவது தமிழை விட்டுட்டு தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்க தமிழில் இருக்கக்கூடிய அந்த ஒரு பொருட் பலச்சொல் வரிசைகள் வந்து அதிலெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி எல்லா அறிஞர்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி அப்படி சொன்னவர் யார்? ஆ. மொழிஞாயிறு தேவநாய பாவாணர், ஆ. பன்மொழி புலவர் கா. அப்பாதுரையார், இ. தவத்திரு ஈரா இளங்குமரனார், இ. கால்டுவெல். ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ. கால்டுவெல். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து மொழி ஞாயிறு தேவநாய பாவாணர் அப்படின்னு சொல்லி போட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த பாடம் தேவநாய பாவாணர் எழுதுனது தான். அதுக்காக மொழி ஞாயிறு தேவநாய பாவாணர் அப்படின்னு சொல்லி போட்டுறக்கூடாது. நல்லா தரவாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி சொன்னது பார்த்தீங்கன்னா கால்டுவெல் அவர்கள் தான் சொல்லியிருக்கிறாங்க. 8. தமிழில் மட்டும் பயன்படுத்தப்பட்டு தமிழுக்கே சிறப்பாக உரியனவாக கருதப்படும் சொற்கள் மட்டுமன்றி தெலுங்கு, கன்னடம் முதலிய பிற திராவிட மொழிகளுக்குரியனவாக கருதப்படும் சொற்களும் தமிழில் உள்ள என்று கூறியவர் யார்? அதாவது வந்து தமிழில் மட்டும் பயன்படுத்தக்கூடிய தமிழுக்கே சிறப்பாக இருக்கக்கூடிய சொற்கள் அது தமிழுக்குன்னு இருக்குது சில சிறப்புகள். அது இல்லாமல் தெலுங்கு, கன்னடம் அந்த மாதிரி பிற திராவிட மொழிகளுக்கும் அந்த வேறு சொல்ல அது தமிழிலிருந்து தான் போயிருக்குது. அந்த திராவிட மொழிகளுக்கு கருதப்படக்கூடிய அந்த சொற்கள் தமிழில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னவர் யார்? ஆ. மொழிஞாயிறு தேவநாய பாவாணர், ஆ. பன்மொழி புலவர் கா. அப்பாதுரையார், இ. தவத்திரு ஈரா இளங்குமரனார், இ. கால்டுவெல்.
ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ கால்டுவெல். அது ரெண்டும் கால்டுவெல் சொன்னதான். முன்ன நம்ம பார்த்தது 7th கொஸ்டினில் இருக்கக்கூடியதும் கால்டுவெல் சொன்னதான். இப்போ 8th கொஸ்டினில் இருக்கக்கூடிய இந்த இதுவும் கால்டுவெல் சொன்னதான். மனப்பாடம் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், தேவநாய பாவாணர் அப்படின்னு சொல்லி போட்டுறாதீங்க, கால்டுவெல். இது ரெண்டும் 7th question 8th கொஸ்டினில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் அது வந்து கால்டுவெல் அவர்கள் எழுதிய அந்த திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் அப்படின்ற அந்த நூலில் குறிப்பிட்டிருக்கிறார். 9, தாவரங்களின் அடிவகைகளில் பொருந்தாதவற்றை கண்டறிக. ஸோ தாவரங்களுடைய அடிவகைகளில் பொருந்தாதவற்றை கண்டறியணும். ஆ தூறு, ஆ களி, ஈ களை, ஈ கவை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஈ கவை. இதுதான் தாவரங்களுடைய அடிவகைகளில் இல்லாது. மீதி மூணும் தாவரங்களுடைய அடிவகை. தாவரங்களுடைய அடிவகையை பொறுத்த வரைக்கும் 8 இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். 8ம் நீங்கள் மனப்பாடம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும், இல்லைனா பண்ண முடியாது. முன்ன வீடியோவில் இருக்குது, பாருங்கள், மனப்பாடம் பண்ணுங்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு அல்லது தட்டை, களி, களை, அடி. மொத்தம் 8 நம்ம புக்கில் கொடுத்துருக்காங்க. 8ஐயும் மனப்பாடம் பண்ணுங்க. ஸோ அந்த 8ல் பார்த்தீங்கன்னா கவை கிடையாது, மீதி 3 இருக்குது இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ கவை பொருந்தாது ஆன்சர். 10, தாவரங்களின் அடி வகைகளில் கீழ்கண்டவற்றுள் எது பொருந்தாதது? அதே தான் திரும்பவும் கேட்டிருக்காங்க. ஆ தாள், ஆ தண்டு, ஈ கிளை, ஈ கோல். பார்த்தீங்கன்னா ஈ கிளை, அதுதான் தாவரங்களின் அடிவகைகளில் இங்கே கொடுத்துங்கிறதுல இல்லாதது. கிளை நமக்கு தெரியும், கிளைன்ற இது தாவரங்களினுடைய அடிவகையில் வராது. தாள், தண்டு, கோல்லாம் தாவரங்களுடைய அடிவகை, நமக்கு கிளை தெரியும். அதனால் இதுதான் இந்த இடத்துல பொருந்தாதது. 11, கீழ்கண்டவற்றுள் எது தாவரங்களின் அடிவகை? அதாவது இதுக்கு முன்னாடி 2 கேள்வியும் எது பொருந்தாததுன்னு கேட்டிருந்தாங்க. இதில் எது அடிவகைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அந்த 8ம் நீங்கள் மனப்பாடம் பண்ணால் மட்டும்தான் தெரியும், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஆ கவை, ஆ தட்டு, ஈ கொம்பு, ஈ சினை. ஸோ எது வந்து தாவரங்களுடைய அடிவகைன்னு தெரியணும், சரிங்களா? 4 கொடுத்துருக்காங்க. எது தாவரங்களின் அடிவகை? உங்களுக்கு தெரியும், பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம், தட்டு. ஸோ இதுதான் வந்து சோளத்தட்டு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது தாவரங்களுடைய அடிவகையில் வருது, அது தட்டு. மீதி 3ம் வரதில்லை. ஸோ ஆன்சர் வந்து ஆ தட்டு. 12, கீழ்கண்டவற்றுள் எது நெல், கேழ்வரகு ஆகிய தாவரங்களின் அடிவகையாகும்? ஸோ நெல், கேழ்வரகு இந்த தாவரத்தினுடைய அடிவகை என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ தாள், ஆ தண்டு, ஈ கிளை, ஈ தூறு.
ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா தாள், நெல் தாள், கேழ்வரகு தாள், அதான் வந்து ஆன்சர் ஆ தாள். 13. கீழ்கண்ட எந்த தாவரத்தின் அடிப்பகுதி தண்டு வகையைச் சேர்ந்தது? ஆ நெல், கேழ்வரகு, ஆ கீரை, வாழை, இ நெட்டி, மிளகாய் செடி, ஈ குத்துச்செடி, புதர். ஆ கீரை, வாழை. நமக்கு தெரியும் தண்டு, தாவரத்தினுடைய அடிப்பகுதி தண்டு அப்படின்றது கீரை தண்டு, வாழை தண்டு, தண்டு கீரை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம் போன வீடியோவில் இல்லைங்களா? அதான் கீரை தண்டு, வாழை தண்டு. ஸோ ஆன்சர் வந்து கீரை, வாழை. 14. புளி, வேம்பு முதலிய தாவரங்களின் அடிப்பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஸோ புளி வேம்புனுடைய தாவரத்தினுடைய அடிப்பகுதி எவ்வாறு அழைக்கிறோம்? நமக்கு தெரியும் புளி வேம்பு ரெண்டுமே தாவரத்தினுடைய அடிப்பகுதியை அடினே சொல்கிறோம். அந்த 8ல் கடைசியாக பார்த்தது அந்த அடி தான். ஸோ புளி அடி, வேம்பு அடி, அடியை அடினே சொல்கிறோம். எதுக்கு? புளிக்கும் வேம்புக்கும். 15. களை என்பது கீழ்கண்ட எந்த தாவரத்தின் அடிப்பகுதியாகும்? ஆ கம்பு, ஆ கரும்பு, இ மூங்கில், ஈ புளி. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா இ மூங்கில். நமக்கு தெரியும் களை மூங்கில், களை யானை மூங்கில் சாப்பிடுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? ஸோ அதான் களை ஈ மூங்கில், களை ஈ மூங்கில், களை மூங்கில், களை மூங்கில். 10 முறை சொன்னீங்கன்னா மனப்பாடம் ஆகிடும். களை மூங்கில். 16. தாவரங்களின் அடிவகைகளை பொருத்துக. ஸோ பொருத்தணும், தாவரங்களுடைய அடிவகையை பொருத்தணும். தாள், குத்துச்செடி, புதர். அடுத்தது தண்டு, நெட்டி, மிளகாய் செடி. அடுத்தது கோல், கீரை, வாழை. அடுத்தது தூறு, அதுக்கு நேராக நெல்லும் கேழ்வரகும் இருக்குது. ஸோ இதை நம்ம பொருத்தணும். நல்லா யோசித்து பொருத்திட்டு பேப்பரில் நல்லா பொருத்திட்டு அப்புறம் ஆன்சர் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே நம்ம கொடுத்துங்கிற ஆன்சரை பாருங்கள், சரியாக இருக்கான்னு பாருங்கள்.
பாருங்கள், ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ, அதான் ஆன்சரு. நல்லா கவனிங்க. ஒன்றாவதுக்கு ஈ, அதாவது தாள். தாள்னா நெல் தாள், கேழ்வரகு தாள், பல முறை பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? அடுத்து தண்டு, தண்டுனா கீரை தண்டு, வாழைத்தண்டு. ஸோ 2க்கு ஈ. அடுத்தது கோல். கோலுக்கு பார்த்தீங்கன்னா 3 ஆ. நெட்டி, நெட்டிக்கோல், மிளகாய் செடி கோல், நெட்டியும் மிளகாய் செடியும் கோல். 4க்கு ஆ. தூறு, தூறுனா குத்துச்செடி, புதர், புதர் செடி, குத்துச்செடி அப்படின்னு சொல்கிறோங்களா, புதர் தூறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். புதர், குத்துச்செடி, தூறு. நெக்ஸ்ட்டு 17, தாவரங்களின் அடிவகைகளை பொறுத்துக. அதே மாதிரி தான் தட்டு, அதுக்கு நேராக கரும்பின் அடி, களி, புளி, வேம்பு, களை, கம்பு, சோளம், அடி, மூங்கிலின் அடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொருத்தணும். யோசித்து ஆன்சர் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த ஆன்சரை பாருங்கள். நீங்கள் முதல்ல ஆன்சர் பண்ணிவிடுங்க. இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆ. ஒன்றாவது பாருங்கள் ஈ. தட்டுக்கு கம்பு சோளம், கம்பு தட்டு, சோளம் தட்டு, சோளத்தட்டு. அடுத்து 2 ஆ. களி, களி வந்து பார்த்தீங்கன்னா கரும்பின் அடி, களி வந்து பார்த்தீங்கன்னா கரும்பினுடைய அடி தான் களி. அடுத்தது களை, களை பார்த்தீங்கன்னாக்கா மூங்கிலின் அடி தான் களை, மூங்கிலின் அடி களை. அடுத்தது அடி, அடி வந்து புளிய மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் அடியே வந்து புளிய மரத்தடி அப்படின்னு நம்ம சொல்கிறோங்களா, வேப்ப மரத்தடி, அந்த அடியே தான் அதே. 18, குத்துச்செடி, புதர் ஆகியவற்றின் அடிப்பகுதி எது? ஆ தட்டு, ஆ களி, ஈ களை, ஈ தூறு. ஸோ குத்துச்செடி, புதர் ஆகியவற்றினுடைய அடிப்பகுதி என்னன்னு சொல்கிறோம்னா தூறு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஈ தூறு, குத்துச்செடி, புதர், தூறு. 19, கீழ்கண்டவற்றுள் தாவரங்களின் அடிவகையில் தவறானவற்றை கண்டுபிடி. நல்லா கவனிங்க, தாவரங்களுடைய அடிவகையில் எது தவறு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ கம்பு தட்டை, ஆ கரும்பு களி, ஈ புளி அடி, ஈ குத்துச்செடி கோல். ஈ குத்துச்செடி கோல், இதுதான் வந்து தவறு. இங்கே என்ன கேட்குறாங்க? தவறானவற்றை கண்டுபிடி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. குத்துச்செடி கோல்ன்றது தவறு. கம்பு தட்டை அது ரைட்டு. கரும்பு களி, புளி அடி இதெல்லாம் சரியாக இருக்குது. குத்துச்செடி கோல் அப்படின்றது தவறு. குத்துச்செடிக்கு பார்த்தீங்கன்னா தூறுன்னு இருக்குது, குத்துச்செடிக்கு தூறு. அதே மாதிரி கோல் பார்த்தீங்கன்னா நெட்டிக்கும் மிளகாய் செடிக்கும் தான் கோல். அதனால் தவறானது எது அப்படின்னா குத்துச்செடி கோல் அப்படின்றது தான் தவறானது. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா 19வதுக்கு ஈ குத்துச்செடி கோல், அதான் ஆன்சர். 20, கீழ்கண்டவற்றுள் தாவரங்களின் அடி வகையில் சரியானவற்றை தேர்ந்தெடு. ஆ கீரைத்தாள், ஆ நெட்டி தண்டு, ஈ புதர் தூறு, ஈ மூங்கில் களி.
ஸோ தாவரங்களுடைய அடிவகையில் சரியானது கேட்குறாங்க. புதர் தூறு அப்படின்றது சரி, புதர் தூறுன்றது சரி, மீதி எல்லாமே தவறு தான். உதாரணத்துக்கு கீரை, கீரைன்றது பார்த்தீங்கன்னா கீரை தண்டு இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் சரியாக படிச்சீங்கன்னா தான் தெரியும். சரியானவற்றை தேர்ந்தெடுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ சரியானது புதர் தூறு, அதுதான். ஸோ கொஸ்டின் எப்படி இருந்தது என்ன அப்படின்றத கீழே நீங்கள் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருந்ததுன்னா ஒரு லைக் போட்டு விடுங்க. 20 கொஸ்டின் பார்த்துருப்பீங்க, ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். TRB பாஸ் பண்ணுறது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாதுங்க, ரொம்ப ஈஸி தான். ஏன் அப்படின்னா இப்போது அதுவும் இந்த தமிழ் கம்பல்சரி அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி தமிழ் பாஸ் பண்ணுறது ரொம்ப சிரமம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அந்த தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபில்டர் பண்ணிடுறாங்க. அதனால் நமக்கு வந்து இப்போ 2 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க அப்படின்னா தமிழ்லேயே பாஸ் பண்ண மாட்டாங்க நிறைய பேர். அப்போ 1 லட்சம் பேர் தமிழில் பாஸ் பண்ணல அப்படின்னா 1 லட்சம் பேர் வடிகட்டிடுறாங்க. அப்போ பாதிக்கு பாதி நமக்கு காம்படிஷன் வந்து குறைஞ்சிடுது. அதனால் நம்ம தமிழில் பாஸ் பண்ணிவிட்டு அவங்க அவங்களுடைய மெயின் சப்ஜெக்டை நல்லா தரவாக படிச்சிருங்க. இப்போ வந்து படிங்க, இப்போ வந்து படிங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. கடைசி டைமில் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுடாதீங்க. அதை தான் பல முறை சொல்கிறோம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் எஜுகேஷன் சைக்காலஜி, ஜிகே எல்லாமே நம்ம பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் தமிழ் சொல் வளத்தினுடைய தாவரத்தினுடைய கிளை பிரிவுகள், பூவினுடைய நிலைகள், இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். டிஎன்பிஎஸ்சி 4th group எழுதுனா அவங்களுக்கும் தமிழ் வீடியோ அதுவும் ரொம்ப முக்கியம். அதனால் அவங்களுக்கு கூட இந்த வீடியோவை நீங்கள் ஃபார்வேர்ட் பண்ணி விடுங்க. ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக நம்ம போய் உக்காந்து அது போய் நீங்கள் அந்த சீட்டில் உட்காந்து முதுகலை ஆசிரியராக அந்த பள்ளியில் போய் சேர்ந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து ஒரு தெம்பு, மன தைரியம் அது வரும். அது ஒரு கெத்து தாங்க. நீங்கள் போய் முதுகலை ஆசிரியராக நீங்கள் சேர்ந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அந்த அனுபவிச்சாதான், அந்த அரசு வேலையை அனுபவிச்சாதான் அந்த கெத்து நமக்கு வரும். அந்த கெத்து உங்களுக்கு இருக்குதா நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்கள். அந்த கெத்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் படித்தா மட்டும்தான் முடியும். இப்போ இருந்தே படிங்க, இன்னிலேருந்தே படிங்க, இந்த நிமிஷத்துலேருந்தே படிங்க. நாளை அப்படின்றத ஒத்தி வைங்க. இன்னையிலேருந்து படிக்கிறேன், இப்போ வந்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி படிக்க ஆரம்பிங்க. மற்றவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. இன்னையிலேருந்து படிங்க, இன்னையிலேருந்து படிங்க, இன்னையிலேருந்து படிங்க. அரசு வேலை பெறுவதே நம்ம லட்சியம். அதை அடைந்து தருவோம். நன்றி.